Hi, hello, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு ஆட்டுக்கால் சூப்பும் ஆட்டுக்கால் குழம்பு செஞ்சுக்கலாம். பாருங்கள், இது மாதிரி பச்சை கால் எடுத்துருக்கிறேன். இது காலை எடுத்து நல்லா உரிச்சாச்சுங்க. நாலு கால் எடுத்துருக்கிறேன். உரித்து மஞ்சள் தடவி இருக்குது. எப்போதுமே நம்ம பச்சை கால் எப்போதும் எங்கள் ஊர் சைடில் சமைக்க மாட்டாங்க. இதை வந்து நல்லா தோலை உரிச்சிட்டு உப்பும் மஞ்சத்தூளும் தடவி இது மாதிரி நல்லா காய வச்சு வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், எத்தனை வருஷம் ஆனாலும் வீணாக போகாது. நமக்கு எப்போ தேவையோ அப்போ கட் பண்ணி சூப்பு நம்ம குழம்பு எல்லாம் செஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து இன்றைக்கி நம்ம பச்சை கால்லேயே செய்ய போகிறோம். இது வந்து பொசுக்கி இல்லைங்க. இந்த சைடெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா காலை வந்து நல்லா நெருப்பில் வாட்டி பொசுக்கிடுவாங்க. ஆனால் எங்கள் சைடு என்ன பண்ணுவாங்கன்னா இது மாதிரி நல்லா உரிச்சு எடுத்துகிட்டு உப்பு மஞ்சத்தூள் தடவி காய வச்சு வச்சுருவாங்க. இப்போ இந்த காலை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எப்படியோ கஷ்டப்பட்டு ஒன்றும் பாதியமாக நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீங்கள் முடிஞ்சால் கடையிலே கட் பண்ணி வாங்கியங்க, அதெல்லாம் ஈஸியாக இருக்கும். நம்ம முழு காலாக வாங்குறதுனால இப்படியே தான் கிடச்சிது. இப்போ நம்ம வேக வச்சுக்கலாம். நம்ம குக்கர்லேயே செஞ்சுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் வச்சு நம்ம ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் சூப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. அது அது கூடவே பாருங்கள், சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்பூனு பாருங்கள் துவரம்பருப்பு எடுத்து கழுவிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்போது இதை குழம்பு வைக்கிறதுக்கும் சரி சூப்புக்கும் சரி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு கப்பு சின்ன வெங்காயம் உரித்து சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம ஆட்டுக்காலை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம், நல்ல பெரிய தக்காளியாக. அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பூண்டு நிறைய சேர்த்துக்கலாம். ஆட்டுக்கால் வந்து வாயுன்னு சொல்லுவாங்க, அதனால் கொஞ்சமாக பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். நம்ம காலையிலேயே மஞ்சத்தூள் சேர்த்து கழுவிட்டதுனால நான் மஞ்சத்தூள் தனியாக சேர்க்கல. பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு சூப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நல்லா தண்ணி வச்சுக்கோங்க. இது எனக்கு போதுமானதாக இருக்குது. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு ஆறு விசில் வரைக்கும் வரட்டும். நல்லா வேகணும் கால். அந்த கால்லேருந்து சாதம் நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். கால் வெந்தது பிறகு நம்ம சூப்புக்கு எடுத்துட்டு காய்கறியெல்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு குழம்பு வைக்கலாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்க, இப்போ ஒரு ஆறு விசில் வந்துருச்சு. நம்ம இப்போ இதை இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்சு நம்ம குழம்பு செய்யலாம். பாருங்க, நம்ம ஆட்டுக்காலில் எதுவும் எண்ணெய் சேர்க்கல. இப்போதும் ஆட்டுக்காலில் வந்து எண்ணெய் பசை அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்க இவ்வளோ இருக்குதுன்னு. இது ப்ரெஷர் அடங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ நம்ம ஆட்டுக்கால் குழம்பு தாளிச்சிக்கலாங்க. சட்டி வச்சு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம ஒரு ஸ்பூனு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும், ஆனால் கருக விட்டுறக்கூடாது. பொரிஞ்ச அந்த வாசனை வருங்க, நல்ல ஒரு வாசனை வரும், சோம்பு பொரிஞ்ச வாசனை.
இப்போ வந்து நம்ம பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயமும் கருவேப்பிள்ளையும் சேர்த்துக்கலாம். இதில் சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக நறுக்காமல் நான் ஒன்றும் பாதியமாக கட் பண்ணியிருக்கிறேன். சேர்த்து தாளிச்சுக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இன்னுமே இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கணும். அப்போ குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம ஏற்கனவே சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே சேர்த்து வேக வச்சுருக்கிறோம். அதை நல்லா மசிச்சுட்டு நம்ம சூப்புக்கு எடுத்துப்போம். இப்போ குழம்புக்காக தான் நம்ம வெங்காயம் போட்டு தாளிக்கிறோம். அதுலேயும் தக்காளி சேர்த்துருக்கோம். அதனால் அளவாக ஒரே ஒரு தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சமாக தக்காளி வெங்காயம் வதங்க கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருக்கிறேன். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் முதலே சொன்ன மாதிரி பூண்டு தான் அதிகமாக சேர்த்துருக்கிறேன், இஞ்சி கம்மியாக சேர்த்துருக்குறேன். நம்ம அதுலேயும் கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். அதான் சூப்புக்கு வடிகட்டிடுவோம் இல்லையா, அதனால் குழம்புக்காக நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகணும். கூடவே மூணு ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா கால் ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு மூணு ஸ்பூனு மல்லித்தூள், ஒரு ஸ்பூனு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. பட்டை கிராம்பெல்லாம் நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். நீங்கள் அப்படி அரைக்க விருப்பம் இல்லாட்டியும் அந்த கரம் மசாலா தூள் இருக்கு இல்லையா, அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. மசாலா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன முருங்கைக்காய், ஒரு மூணு கத்திரிக்காய், சின்ன உருளைக்கிழங்கு ஒன்று சேர்த்துருக்குறேங்க. இது மாதிரி காய் சேர்த்து செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. ஏன்னா நம்ம அதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கிரும். அந்த ஆட்டுக்காலில் உள்ள எசன்ஸ் பூரா இறங்கிரும் இல்லையா. அப்போ வந்து குழம்பு வாசனைக்காக தான் நம்ம இந்த காய்கறி எல்லாம் சேர்க்குறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அந்த கால் வேக வச்ச தண்ணி கொஞ்சம் தான் சேர்ப்போம் வடிகட்டிடுறதுனால. அதனால் பார்த்து அளவாக காய் வேகிறதுக்கு அளவாக தண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா காய் வேகட்டும். மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ ப்ரெஷர் அடங்கிருச்சு. நம்ம சூப் எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ப்ரெஷரெல்லாம் அடங்கிருச்சு. சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள்.
நல்லா கடைஞ்சி விட்டால் அந்த சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி எல்லாம் அதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கிரும். நல்லா கடைஞ்சி விட்டுக்கணுங்க. இப்போ தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். ரொம்பவும் எல்லாத்தையும் ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் அந்த குழம்புலையும் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம மேலால் சூப் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி பளபளன்னு இருக்குது பாருங்கள். அதோட அந்த காலில் உள்ள கொழுப்பெல்லாம் அதில் இறங்கி எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு எடுத்துட்டேன். இன்னும் பாருங்கள், குக்கரில் கொஞ்சமாக அந்த கால், இந்த மசாலாலாம் இல்லையா, அந்த இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் தக்காளியோட இதெல்லாம் இதில் இருக்குது பாருங்கள். கால் நல்லா வெந்து பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இருக்கட்டும். சூப்புக்கு நம்ம இருத்து எடுத்து வச்சாச்சுங்க. நம்ம உப்பு சேர்க்கல, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே நல்லா ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு ஸ்பூனு சீரகம், ஒரு ஸ்பூனு மல்லி, சின்ன துண்டு பட்டை சேர்த்து வறுத்து நான் பொடிஞ்சு வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அந்த நம்ம வறுத்து அரைக்கிறோம்ல பவுட்ரு, அதனால் அதை கொதிக்க வைக்க தேவையில்லை. அந்த மிளகு சீரகம் நம்ம அப்படியே வறுத்து அரைக்கிறதுனால பச்சை வாசனை எதுவும் வராது. இப்போ அப்படியே எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லித்தழை தூவிக்கலாம். பாருங்கள், சூப்பரான சூப் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம குழம்பு பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு அடிப்பிடிக்காமல் நம்ம தண்ணி கம்மியாக தான் வச்சுருக்கோம் இல்லையா, சூப்போட தண்ணி கொஞ்சம் ஊற்றுவோம். அதனால் நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் காயெல்லாம் வேகணுங்க. அதுக்குள்ளே நம்ம மசாலாக்கு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, சின்ன பீஸு கல்பாசிப்பூ, ஒரு கால் ஸ்பூனு சோம்பு, ஒரு கால் முடி தேங்காய் துருவியை கட் பண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது இதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டியாயிருச்சு. இப்போ நம்ம இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கூடவே வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா ஆட்டுக்காலும் அந்த சூப்பும் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கணும். நம்ம இன்னும் உப்பு சேர்க்கல, கடைசியாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்துட்டு சேர்த்துங்க. நம்ம அதில் கொஞ்சம் தான் சேர்த்துருக்குறோம். இப்போ கரெக்டாக பார்த்துட்டு சேர்த்துங்க. இப்போ எல்லாமே சேர்த்தாச்சுங்க. நல்லா குழம்பு கொதிச்சு அந்த எசன்ஸ் எல்லாம் அந்த ம அந்த ஆட்டுக்காலில் வந்து அந்த மசாலா எல்லாம் சேரணும். அந்தளவுக்கு நல்லா கொதிக்கணும். நம்ம இப்போ மூடி வச்சிடலாம்.
பாருங்கள், நல்லா சூப்பராக கொதிச்சு ரெடியாகி வந்துருச்சுங்க. அடிக்கடி கிளறி விட்டுக்கணும், அடி பிடிக்கும். பாருங்கள், காலெல்லாம் நல்லா சூப்பராக வந்து இந்த காய்கறி தாங்க, க அந்த ஆட்டுக்காலை விட அந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எடுத்துக்கலாம். கறி குழம்பை விட சூப்பராக இருக்குங்க. எப்போதும் சூப் வச்சுட்டு அந்த கால் வந்து ஒரு சப்புன்னு இருக்கும் இல்லையா, அதை வந்து இது மாதிரி குழம்பு வச்சுட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பரான ஆட்டுக்கால் சூப்பு ஆட்டுக்கால் குழம்பு ரெடியாச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. Okay, bye, thank you.